போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சக்தி பராசக்தி. எல்லாம் வல்ல மகாகணபதியின் துணையோடு, உமையொருபாகனின் துணையோடு நமது erode மாவட்டம் surampatti வட்டம் bharathipuram என்று சொல்லக்கூடிய இந்த திவ்யமான கிராமத்தினிலே எழுந்தருள்பாலிக்கும் ஸ்ரீ அன்னை மகா mariyamman ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு முதல் தினமாக மாலை 7 மணி அளவில் மங்களவாத்தியத்துடன் துவங்கி விநாயகர் பூஜை, வாஸ்து சாந்தி, முதல் கால யாக வேள்வியானது நடைபெறுகின்றன. அனைத்து பக்த கோடிகள் ஆலயத்தின் சார்பாக இங்க அன்னதானம் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. பாலகை எடுத்துட்டு வந்த மக்கள், தீர்த்த கோடம் எடுத்து வந்த மக்கள் எல்லாருமே அன்னதானத்தை சாப்பிட்டு விட்டு பூஜைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆலயத்தின் சார்பாக அன்னதானம் ரெடி பண்ணியிருக்காங்க. அன்னதானம் சாப்பிட்டு எல்லா மக்களும் mariyamman ஆலயத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்ப விநாயகர் பூஜையானது துவங்குகின்றன. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிததே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்ததே நமः. சதாசிவசமாரம்பாம் ஸ்ரீகண்டாச்சார்யமத்யமாம் அஸ்மதாச்சார்யபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். சிவதனஜ வரிஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசுகமலஹஸ்தம் மூஷிதம் மோதகேனா அருணகுஷுபபாலாம் வியாழலம்போதரந்தம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீகணேசம் நமாமி. ககுரதவலவர்ணம் பூர்ணலக்ஷ்மீ பிரசன்னம் மதகஜமுதமீட்யம் சஞ்சலகர்ணயுக்மம் அபயவரதஹஸ்தம் வாசுகீ யஜ்ஞசூத்திரம் பசுபதி சுகமீசம் விக்னராஜம் நமாமி.
ஏய், இங்க எல்லாரும் என்ன பண்றீங்க?
ஆச்சார்யாः குரூன் பிரணம்யாம் கேயூரகுண்டலகிரீடவிபூஷிதாங்கம் ஹஸ்தோத்பலம் தடிதரம் த்ரிதராஜபேதம் ருத்ராட்சருத்ரஜபபூஜிதலாடபாதம் ध्यायेत् त्रिभङ्गशिवसुन्दरमूर्तिरूपं सद्गुरुविघ्नरारविन्दाभ्यां नमः। पवित्रं कृत्वा यथा इन्द्रस्य वज्रं स्यात् तथा शूलं हरस्य च यथा विष्णोः चक्रं स्यात् आचार्यस्य पवित्रकम्। ध्रुवं धे राजा वरुणो ध्रुवं देवो बृहस्पतिः ध्रुवं इन्द्रश्चाग्निश्च राष्ट्रं धारयतां ध्रुवम्। पर्वतहिमापिशाचली इन्द्रदेव ध्रुवश्रेष्ठा इह राष्ट्रमुदारत।
இதுதான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு.
mariamman ஐ என்னன்னு நினைச்சீங்கன்னா உங்க வீட்டு பொண்ணு மாதிரி,
இதான் சொன்னேன் நான்.
வர்த்தமானே வியாபகாரிகே
பொண்ணு மாதிரி நினைச்சு சீர்தட்டு கொண்டு வந்திருக்கீங்க.
எல்லாமே எல்லாம் வந்துருச்சு.
பிரபவாதே சஷ்டி சம்வத்சராணாம் मध्ये இதானி மங்களகர சுபநக்ஷத்திர சுபயோக சுபகரண ஏவம் குண சகல குண விசேஷேண விசிஷ்டாதாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் மங்கள அஸ்யாம் சுபதிதௌ அஸ்ய தேவ தேவஸ்ய மகா தேவஸ்ய அகிலாண்டகோட்டி பிரம்மாண்ட நாயகஸ்ய கற்பக மகாகணபதே அனுகிரக பிரசாதாத் ஆர்த்தி அரஹ கார்த்திகேதஹ பரபிரம்மண்ய பூத நானாவித.
உங்களால முடிஞ்சது, அதாவது பொண்ணுக்கு நம்ம என்ன செய்யறோமோ அதை கொண்டு வந்திருக்கிறீங்க. அந்த அளவுக்கு சீர்தட்டு கொண்டு வந்திருக்கீங்க. ஆத்தா தாயே, எங்க கிரகத்துல வந்து உட்கார்ந்து எங்களுக்கு மேலும் தொழில் வளம், தேக ஆரோக்கியம், தீர்க்க சுமங்கலி, குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, உத்தியோகம், விவாக ஆகாத பெண்களுக்கு விவாகம், புத்திர பாக்கியம் இல்லாத பெண்களுக்கு புத்திர பாக்கியம், புரியுதுங்களா? இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களால முடிஞ்சது அந்த காரியங்கள்லாம் நிறைவேறணும். ஆத்தா உனக்கு நான் இந்த மாதிரி செய்யறேன், வருஷம் வருஷம் செய்யறேன் அப்படின்னு சொல்லி மனமாற வேண்டிக்கங்க. நம்ம வேண்டிக்கிறது தான் இருக்கு, புரியுதா? நம்ம வேண்டிக்கிறது தான் இருக்கு. நான்